அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, Islam த்தினுடைய இரண்டு பெருநாட்களிலே தியாக திருநாள் என்று சொல்லப்படும் ஹஜ் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாம் எல்லாம் இங்கே நபி வழியில் உரை கேட்பதற்காக அமர்ந்திருக்கிறோம். இந்த ஹஜ் பெருநாளை பொறுத்தவரை இதிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடமும் படிப்பினையும் மிக அதிகமாகவே இருக்கின்றன. தியாக திருநாள் என்று நம்முடைய மக்கள் என்ன விளங்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனுக்காக தம்முடைய மகனை அறுத்து பலியிட முன் வந்ததை, அந்த தியாகத்தை மாத்திரம் நினைவு கூறுவதற்காகவே இந்த பெருநாள் என்று நம்மில் நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தியாக திருநாள் என்பது அந்த ஒரு தியாகத்தை மாத்திரம் நினைவு கூறுவதற்காக தரப்பட்ட பண்டிகை இல்லை. இந்த தியாக திருநாள் என்பது முதன் முதலாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்து இறைவனை வணங்குவதற்காக, தன்னை வணங்குவதற்காக ஒரு ஆலயத்தை எழுப்பச் சொல்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுப்பிய அந்த ஆலயம்தான் காபா என்ற அந்த புனிதமிக்க ஆலயம். இதை திருக்குரானிலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவான வார்த்தைகளால் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்ன அவ்வள வைத்தின் உதயலின் நாஸ், மனித குலத்திற்காக முதன் முதலிலே எழுப்பப்பட்ட ஆலயம் லல்லதி பி மக்கா, மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த ஆலயம் தான் என்று முதல்ல பள்ளிவாசல் என்று இறைவனை வழிபடுவதற்கு என்று உருவாக்கப்பட்ட ஒரு ஆலயம் மக்காவிலே இருக்கிற ஆலயம் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் இந்த காபாவை கட்டினார்கள் என்று நிறைய பேர் நம்ம தப்ப வழங்கி வைத்திருக்கிறோம். முதல்ல இறைவனை வணங்குவதற்காக முதல் மனிதர் படைக்கப்பட்ட உடனேயே அவரை கொண்டு முதல் ஆலயம் காபா என்ற ஆலயம் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த ஆலயம் நாளடைவிலே காலப்போக்கிலே சிதைந்து அந்த ஆலயம் இருக்கிற பகுதியிலே மனித சஞ்சாரமே இல்லாமல் போய் அந்த ஆலயம் இருந்த இடம் கூட தெரியாமல் போன நேரத்திலேதான் அல்லாஹ் அந்த இடத்தை மறுபடியும் புத்துயிர் கொடுக்க நாடுகிறான். அந்த பாலைவனத்தை எந்த இடத்திலே காபத்துல்லா என்ற ஆலயம் அமைந்திருந்ததோ அந்த ஆலயம் இருந்த இடத்திலே ஒரு மனித சஞ்சாரம் உண்டாக வேண்டும், அது ஒரு ஊராக அமைய வேண்டும், அங்கே மக்கள் வசிக்க வேண்டும், இந்த ஆலயத்தை பராமரிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நினைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு உத்தரவு போடுகிறான். என்ன உத்தரவு?
உன்னுடைய மனைவியையும் கை குழந்தையாக இருக்கிற உன்னுடைய மகனையும் இஸ்மாயிலையும் கொண்டு போய் அந்த பாரான் பெருவழி என்று சொல்லக்கூடிய பாலைவனத்திலே கொண்டு போய் விடு. அங்க மனிதர்களே கிடையாது, தண்ணி கூட கிடையாது. அந்த பாலைவனத்துல கொண்டு போய் விடு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளை. எதுக்காக சொல்றான்? அந்த இடத்துல இவர்கள் போய் குடியேறுவதன் மூலமாக அது ஒரு ஊராக மாற வேண்டும், அங்கே மக்கள் திரள் வந்து அதிகமாக வசிக்க வேண்டும், அதை கொண்டு அந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் கொண்டே விட சொல்றான். யாருக்காவது இது சாத்தியமாகுமா? அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அங்க கொண்டே விடுறாங்க. இது அவர்களே சொன்னதாக அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி? ரப்பனா, எங்கள் இறைவா, இன்னி அஸ்கந்து துர்ரியத்தி, என்னுடைய குடும்பத்தாரை நான் குடியமர்த்துகிறேன், பிவாதின் கைரி தி ஸரஇன், எந்த விதமான பயிர் பச்சைகளும் இல்லாத இந்த பள்ளத்தாக்கிலே என்னுடைய குடும்பத்தை குடியமர்த்துகிறேன். எதுக்காக குடியமர்த்துகிறேன்? ரப்பனா யுகீமு ஸலா, இவங்க எல்லாம் தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் வந்து இந்த இடத்துல குடியமர்த்துகிறேன். வஜஅல் அஃபீதத்தம் மினன் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களை எல்லாம் இவர்கள் பால் ஈர்க்கப்படக்கூடியதாக ஆக்கல்லா. தனியா காட்டுல விட்டுட்டு வர்றேன், வனாந்தரத்துல விட்டுட்டு வர்றேன், இவங்களை நோக்கி ஒரு ஊர் அமையட்டும், மக்கள்லாம் இதை நோக்கி படையெடுக்கட்டும் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்புல விட்டுட்டு அவர்கள் வந்து விடுகிறார்கள். இது ஒரு மனிதனுக்கு முடியுமா? எந்த ஒரு மனிதனாவது தன்னுடைய மனைவியை அப்போதான் குழந்தை பெற்று பச்சை உடம்பாக இருக்கக்கூடிய மனைவியையும் கை குழந்தையை கொண்டு போய் யாருமே இல்லாத இடத்துல விட சொன்ன உடனே விடுறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், அவன் விடுவான், அவன் பாதுகாத்துக்குவான் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை அடிப்படையில இந்த தியாகம் ஆரம்பமாகுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தையை அறுத்ததான் பின்னாடி அவர் கை குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த இஸ்மாயிலை கொண்டு எங்க விட்டு தியாகத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய தியாகத்திற்கு பிறகுதான் அல்லாஹ் அங்க நிறைய அதிசயங்களை எங்க நிகழ்த்தி காட்டுகிறான். என்ன அதிசயம்? அந்த குழந்தை தாகத்திற்காக முதல்ல தண்ணி வேணும் இல்லையா? ஏதோ கொண்டு போய் விடும் பொழுது ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு தேவையான தண்ணீரை கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தண்ணீர் இருக்காது. அப்ப தண்ணீருக்குரிய எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, எங்கேயும் தேடிலாம் போக முடியாது. அப்ப இந்த தண்ணீர் இல்லாமல் அந்த அம்மா வந்து தடுமாறக்கூடிய நேரத்தில் சபா மருவா என்ற இரண்டு குன்றுகள் இருக்கிறது. அந்த குன்றுகள்ல அங்கிருந்து இங்கே, இங்கே இருந்து அங்கே என்ன செய்யறாங்க, ஏறி பாக்குறாங்க. எதுக்காக வேண்டி? ஏதாவது தண்ணி வருதா, வாகன கூட்டம் யாராவது போறாங்களா, வியாபாரிகள் எங்கேயாவது ஒட்டகத்துல போய்கிட்டு இருக்கிறாங்களா, அவங்கள சத்தம் போட்டு அழைச்சு தண்ணி கேட்போம், குழந்தை வந்து தண்ணிக்கு தடுமாறுது அப்படின்னு சொல்லி அவங்க சபாவுல இருந்து மர்வா, மர்வாவுல இருந்து சபா என்ன செய்யறாங்க, அந்த அம்மா ஓடுறாங்க. எவ்வளவு தியாகம் செஞ்ச அம்மா தான். ஆனா குழந்தை வந்து தாகத்துல தவிக்கும் பொழுது அவர்கள் மேலே ஏறி ஓடுறாங்க.
ஆனால் அதுக்கு இடையில அல்லாஹ் தன்னுடைய வானவரை அனுப்பி, ஜிப்ரீலை அனுப்பி அந்த இடத்துல வந்து ஒரு நீரூற்றை அல்லாஹ் பீறிட்டு வர செய்கிறான். ஊற்று பொங்குகிறது. அப்ப அந்த ஹாஜர் அவர்கள் என்ன செய்யறாங்க? நில்லு நில்லு நிப்பாட்டி வைக்கிறாங்க, அணை கட்டி வைக்கிறாங்க. அதோட அந்த ஊற்று பொங்கு நின்று விட்டது. இப்ப நம்ம பார்க்கிறோம், இந்த அம்மா வந்து அந்த சபாவுல இருந்து மர்வா வரைக்கும் ஓடுனாங்களே, அவங்க ஒரு தேவைக்காக ஓடினாங்க. இன்றைக்கு ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எப்படி அந்த தியாகத்துக்கு மதிப்பு கொடுக்கிறான் என்று சொன்னால், நம்ம தண்ணிக்காக ஓடல, தண்ணிக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை, நமக்கு எந்த தேவையும் இல்லை. ஒரு அம்மா வந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த இறை ஆலயத்தை எழுப்புவதற்கு இங்க ஒரு சஞ்சாரம் உண்டாக வேண்டும் என்றால் யாராவது துவக்கி வைக்க வேண்டும். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் 4 பேர் இறங்கி துணிச்சலா துவக்கி வைத்தால் தான் அதுக்கு பின்னாடி மக்கள் திரள்வார்கள் என்கிற அடிப்படையில அந்த அம்மா அவர்கள் துவக்கி வைத்த காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டத்தை அல்லாஹ் நமக்கு வணக்கமாக்கிறான் பாருங்க. சபா மர்வாவோட ஓடினா தான் ஹஜ்ஜி வந்து முழுமையா நிறைவேறும். அப்ப சபாவுல இருந்து மர்வா, மர்வாவுல இருந்து சபா, சபாவுல இருந்து மர்வா என்று சொல்லி இன்றைக்கும் ஹாஜிகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு பெரிய தியாகத்தின் அடிப்படையில் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து நமக்கு ஒரு முன்மாதிரியா திகழ்றாங்க. அதனால அவங்க வாழ்க்கையில் நடந்த எல்லா காரியங்களையும், அந்த மக்காவை சுற்றி உள்ள எல்லா காரியங்களையுமே அல்லாஹ் நமக்கு வணக்கமாக்கிறான். அவர் செஞ்ச மாதிரிலாம் நம்மளை செய்ய சொல்றான். எந்த மாதிரி செய்ய சொல்றான்? அவர் தன்னுடைய மகனை ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்த பிறகு அதுக்கு ஊர் உண்டாகி விட்டது. தண்ணி இருந்தா மக்கள் குடியேறுவாங்கல்ல, அங்க தண்ணி பொங்க ஆரம்பித்த உடனே போற வார கூட்டங்கள்லாம் அந்த இடத்துல தங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் ஒரு ஊராக மாறுகிறது. அதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த இஸ்மாயில் ஒரு நடமாடக்கூடிய பருவத்தை அடைந்த உடனே உன் மகனை அறுத்து பலியிடு. அது கூட நேரடியாகவும் சொல்லல, கனவுலதான் அல்லாஹ் காட்டுறான். அப்படிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட மகன் சொல்றாங்க, யா புனைய இன்னி அரா பில் மனாமி அன்னி அதுபகு பங்குர் மாதாத்தரா, நான் வந்து கனவுல ஒரு காட்சியை